ஒரு கைம்பெண் 200 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு விதவை பெண் வந்து வெள்ளை சேலை உடுத்தி முக்காடை போட்டு மூலையில் உட்காந்து மூக்கை சிந்திட்டு அழுகுன்னு இதுதான் இருந்த நிலைமை. புருஷன் செத்து போயிட்டான். என் பாட்டை முத்து விடுங்கண்ணா செத்து போனான், கோயில் வாசல்ல செத்து போனமா கிடக்குன்னு. என் பாட்டை ரெண்டு பேரும் போகாதேங்கிறான் மருது பாண்டி, ரெண்டு பேரும் தளபதி. போக வேணாம், வெள்ளைக்காரன் வருவான் சுத்துவான் அப்படின்னு பயப்படுது ஒன்று. கவலையே படாம மகளை தூக்கிக்கிட்டு போய் அவன் உயிரற்ற கிடந்த உடலின் மீது சத்தியம் செஞ்சு இழந்த நிலத்தை நான் மீட்டே தீர்வேன்னு போறா ஒரு மகள், ஒரு கைம்பெண். இந்த சமூகம் சொல்ற மாதிரி ஒரு பெண்மகள். என் அன்பு சொந்தங்களை நீங்க கொஞ்சம் இருங்க. இந்த நிலத்தில் எத்தனையோ வீரம் இருந்திருக்கான். இந்திய பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்குது. அந்த நிலத்தின் விடுதலைன்னே வச்சுக்க, எந்த ஒரு மகனும் வென்றதில்லை போர்ல. வெள்ளக்காரன் தோற்று தான் இருந்திருக்கான். ஏன் பாட்டன் தீரன் சின்னமலையோ புலித்தேவனோ இல்ல அழகு முத்துக்கோனோ எவனுமே தோற்று தான் போயிருக்கான். ஒரே ஒரு பெண்மகள் தான், ஒரே ஒரு பெண்மகள் தான் போரிட்டு வெள்ளையனை தோக்கடித்து இழந்த நிலத்தை மறுபடியும் மீட்டவள் ஒரே ஒருத்தி எங்க பாட்டி மானமரத்தி வேலுநாச்சியார் தான்.